திரை விமர்சனம் என்பது ஒரு திரைப்படத்தை அங்குலமங்கலமாக விமர்சிப்பது, கதை திரைக்கதையில் உள்ள நிறை குறைகளை ஆராய்வது. சில நேரங்களில் விமர்சனம் என்ற பெயரில், அதாவது ஒரு பேரழகியை ரசிப்பதென்றால் வெறும் பார்வை மட்டுமே போதும். அதுவே எக்ஸ்ரே போல ஊடுருவி பார்த்தால் பேரழகு காணாமல் போய் எலும்புக்கூடுகளே பார்வைக்கு தெரியும். குறையே காண முடியாத நேர்த்தியான சினிமாவை ரசிகர்கள் கண்முன் நிறுத்துவது ஒவ்வொரு இயக்குனருக்கும் சவாலான காரியம். அப்படி ஒரு சவாலை ஏற்று Viduthalai2வை படைத்திருக்கிறார் இயக்குனர் Vetrimaaran. வர்க்க விடுதலை, சாதி ஒழிப்பு, விவசாயிகளுக்கான போராட்டம், மொழி பாதுகாப்பு, இன விடுதலை என சித்தாந்த ரீதியாக போராடும் ஒரு சாமானியன் எப்படி மக்களால் நேசிக்கப்படும் தலைவனாகிறான் என்பதை போகிற போக்கில் சொல்லாமல், கொள்கை என்பது ஒருவனிடமிருந்து தனித்து நிற்பதல்ல, இரத்தமும் சதையுமாக அவனோடு பின்னி கிடப்பது என்பதை வலிக்க வலிக்க சொல்லியிருக்கிறது இந்த viduthalai2. அப்படி ஒரு கேரக்டருக்கு கனக்கச்சிதமாக பொருந்தி போகிறார் vijaysethupathy. இன்றைய தலைமுறையினருக்கு தெரிந்ததெல்லாம் வெள்ளையும் சொல்லையுமா உடை உடுத்தி வரும் போலி அரசியல், அடுக்குமொழி வசனங்களை பேசி ஈர்க்கும் அரசியல், சினிமாவிலிருந்து தலைவர்களை தேர்ந்தெடுக்கும் கவர்ச்சி அரசியல். viduthalai2 வாத்தியார் கேரக்டர் அடித்தட்டு மக்களுக்கான அரசியலை பேசுகிறது, சிவப்பு சித்தாந்தத்தை தூக்கி பிடிக்கிறது. நிஜத்தில் இப்படியெல்லாம் தலைவர்கள் நம் நாட்டில் இருந்திருக்கிறார்களே என்று ஏங்க வைக்கிறது. அவர்கள் காலத்தில் நாம் வாழவில்லையே என்று கவலைப்பட வைக்கிறது. மேம்போக்காக பார்த்தால் vijaysethupathy ஏற்றிருக்கும் பெருமாள் கேரக்டர் போலீஸ் காவலுடன் காட்டு வழியே பயணிக்கும் போது நீங்கள் கைது செய்யும் அளவுக்கு நான் என்னென்ன குற்றம் செய்தேன் என்பதை படம் நெடுகிலும் கதை சொல்வது போல் சொல்லிக்கொண்டே இருப்பதைப் போல் படைக்கப்பட்டுள்ளது. அன்றைய சிவப்பு சித்தாந்தங்களை உள்வாங்கி vijaysethupathy பேசும் உயிரோட்டமான வசனங்களை கவனித்தால் நம்மையும் அறியாமல் பொலபளவென்று கண்ணீர் பெருக்கெடுக்கும். சுதந்திர போராட்ட வீரர் பகத்சிங் எல்லாம் நம் மனக்கண் முன் விரிவார்கள். நாட்டுக்காக உயிரைவிட்ட தியாகசீலர்கள் எல்லாம் நம் நினைவுக்கு வருவார்கள். எப்பேற்பட்ட மாமனிதர்கள் சூழ்ந்திருந்த நம் நாடும் நாட்டு மக்களும் சுயநல அரசியல் தலைவர்களிடம் தற்போது சிக்கி தவிப்பதெல்லாம் நெருடலை ஏற்படுத்தும். இந்த படத்தில் vijaysethupathy சித்தாந்தம் பேசும்போது அவ்வளவா புரியலை. அவரை சுற்றி நிற்கும் காக்கிகள் சொல்வார்கள், அது சராசரி ரசிகனுக்கும் பொருந்தும். என்னப்பா இது ஓவர் புரட்சியாக இருக்குது, ஓவர் கொள்கையாக இருக்குது, ருசிக்கும் மசாலா கொஞ்சம் கூட இல்லையே என்று புலம்பவும் வைக்கிறது. ஆனாலும் Vijay Sethupathi யின் வாத்தியார் கேரக்டருக்கு ராயல் சல்யூட் வைப்பதே நேர்மையான ரசிகனுக்கான அடையாளம். முதல் பாதியில் பண்ணை ஆதிக்கத்தின் கொடூரத்தை பதற்றம் ஏற்படுத்தும் அளவுக்கு காட்சிப்படுத்தியிருக்கிறார் இயக்குனர். ஒளிப்பதிவாளர் வேல்ராஜின் உழைப்பு அசாத்தியமானது. இது ஒரு சினிமா என்பதையே மறந்துவிடும் அளவுக்கு கதையுடன் உயிரோட்டமாக பயணிக்கிறது இசை. எந்த ஒரு இடத்திலும் இசை என்பது தனிப்பட்டு தெரியாமல் காட்சிக்கு ஏற்றவாறு நேர்த்தியாக அமைந்திருக்கிறது. ilayaraja எனும் லெஜெண்டால் மட்டுமே சினிமாவில் இது சாத்தியமாகிறது.
மஞ்சு வாரியரின் கேரக்டர், அந்த பாந்தமான முகமும் பேசும் விழிகளும் எளிமையான தோற்றமும் பாலைவனச் சோலை போல தென்றலாக வருடி செல்கிறது. கிஷோர் கேரக்டர் கையெடுத்து கும்பிட வைக்கிறது. விடுதலை முதல் பாகத்தின் ஹீரோ அல்லவா soori. விடுதலை 2வில் அவருடைய அழுத்தமான கேரக்டர் பக்கபலமாக கிளைமாக்ஸ் வரை தாங்கி பிடிக்கிறது. அதுவும் என் கார்டு போடும்போது நம் மனதெல்லாம் நிறைந்திருக்கிறார் soori. ஏனென்றால் கிளைமாக்ஸில் வெள்ளந்தித்தனம், எரிச்சல், கோபம், ஆற்றாமை, பரிதவிப்பு, கொந்தளிப்பு அத்தனையும் சூரியின் முகத்தில் இயல்பாகவே தாண்டவமாடுகிறது. அதிரடி சண்டைகள் உண்டு. அத்தனை உண்மைக்கு நெருக்கமான தத்ரூபமான காட்சிகள். சத்தியமாக இது கமர்ஷியல் சினிமா கிடையாது. விசிலடிக்கும் காட்சிகள் இல்லை. ஆனால் தரமான, மிகவும் தரமான சினிமா. சினிமாவை ஆழ்ந்து நேசிக்கும் ஒரு ரசிகன் படம் நெடுகிலும் மூச்சு வாங்கும் காட்சிகளை பார்த்துவிட்டு வெளிவரும்போது சற்று இளைப்பாறுவதற்கு அவனுக்கு ஒரு அறை கொடுத்தால் கதவை சாத்திவிட்டு கதறி அழுவான். பொறுக்க முடியாத அப்படி ஒரு வலியை ரசிக மனங்களுக்குள் அற்புதமாக கடத்தியிருக்கிறார் இயக்குனர் Vetrimaaran.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.